வணக்கம். எனக்கெல்லாம் வீடியோ போடுறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. அது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறீங்க, பணம் ரொம்ப சம்பாரிச்சிட்டான் வீடியோவில், யூடியூப்பில். சரி சரி, சம்பாரிச்சு போ, மூட்டை கட்டி வச்சிட்டேன். என் கடன்லாம் அடைச்சிட்டு இன்றைக்கி நான் பயங்கரமாக இருக்கேன். உங்களுக்கெல்லாம் வீடியோ போடுறதுக்கு இதாக இருக்கலாம். ஒன்றும் இல்லை, நான் எல்லாமே இலைமறைவு காய்மறைவாக பேசிகிட்டு இருந்தேன். எது எப்படிலாம் நடந்துகிட்ருக்குன்றது தான் நான் சொல்ல வந்தேன். உங்களுக்கு யாருக்கும் புரியாது. நான் இப்போ கூட இந்த வீடியோ போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மனசு தாங்க முடியுது. அசோக் ஸ்ரீநிதி தம்பி வந்து அப்பப்போ என்கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் எதுவுமே ஒளிவு முறை பண்ணல. நான் யாருக்கு விசுவாசமாக இருக்கேன், யாருக்கு விசுவாசமாக இல்லைன்றது கூட எனக்கு தெரியல. அதான் சொல்கிற மாதிரி டபுள் கேம் ஆடிட்டு இருக்காங்களா. நான் தம்பி ஒரு வீடியோ நேற்று நைட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அது நான் நைட்டு பார்க்கல. ஏன்னா நான் ஒரு வீடியோ போட்டு மண்டை அஞ்சு உக்காந்துட்டேன். இப்போ காலையில் தான் பார்த்தேன். அவங்க அதில் சொல்லியிருக்கிறது பேசுகிறத கொஞ்சம் கேளுங்க.
வணக்கம், நான் அசோக் ஸ்ரீநிதி பேசுறேன். நேற்று வீடியோலயே நான் அவ்வளோ தைரியமா பேசியிருந்தேன். என்னன்னு சொல்லியிருந்தேன், இந்த போர் முரசு கிட்ட எவிடன்ஸ் இருந்தா myv3ads members போய் அந்த எவிடன்ஸை வாங்கிட்டு போய் போலீஸ் கிட்ட கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஏன் அவ்வளோ தைரியமா சொன்னேன் அப்படின்னா, எனக்கு நல்லா தெரியும் அந்த மாதிரி எந்த பேரமும் நடக்க கிடையாது அப்படின்ட்டு. சரி, இன்னைக்கு ஒரு ஆர்டிகல் 4 பேஜுக்கு கொடுத்துருக்காங்க, அதை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்றாரு, டிசம்பர் 18 வந்து பேரம் நடந்தது, அசோக் போய் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. உங்க ஆபீஸ்க்கு நான் இதனால் மட்டும் போனதே இல்லை. அதெல்லாம் இல்லாம இந்த டிசம்பர் 18க்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உங்க சத்யானந்தும் விஜயராகவனும் பல்வேறு வீடியோஸ் போட்டிருக்காங்க, பல்வேறு அவதூறுகள் என் மேல வந்து வச்சிருக்காங்க, குற்றச்சாட்டுகள் என் மேல வச்சிருக்காங்க. ஆனா ஒரு முறை கூட இந்த பேரத்தை பத்தி பேச கிடையாது, ஏன்னா அது நடக்கவே இல்லை. ஓகே, அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து 6 வழக்குகள் பத்தி பேசுறேன், 6 வழக்குகள் பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நேற்று வீடியோல தான் 6th case, 6வது வழக்கை பத்தி பேசியிருந்தேன். ஏன் பேசினேன் அப்படின்னா, அந்த கேஸ் போட்டதே வந்து 4ஆம் தேதி தான் கேஸ் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு தேதி வந்து 17. ஆனா இந்த மாசம் 4ஆம் தேதி தான் வந்து அந்த வழக்கு போட்டிருந்தாங்க. அப்போ யோசிங்க, இது எப்ப எழுதியிருக்காங்க தெரியுங்களா? இந்த ஆர்டிகல் உட்கார்ந்து எழுதுனதே நேத்து நான் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் இது எழுதவே செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாவது. மூணாவது, இதெல்லாமே வந்து புட்டப் கேசஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொய்யான ஜோடிக்கப்பட்ட வழக்குகள்னு சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கலெக்டர் லெட்டர் கொடுத்திருக்காரு, கமிஷனர் லெட்டர் கொடுத்திருக்காரு, கமிஷனர் வீடியோல பேசியிருக்காரு. நாலாவது காவல்துறை வந்து பிரஸ் ரிலீஸ் கொடுத்திருக்குது. 5 வழக்குகள் போட்டிருக்காங்க. அதுல 2 வழக்கு போலீஸே தானாக முன் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பொய்யானதா?
அந்த தம்பி சொல்கிறாங்கல்ல, அந்த 4 கட்ட ஃபைலு, அதெல்லாம் நம்ம கம்பெனிலேருந்து எனக்கு நிறைய ஷேர் ஆகி வந்தது. அது இல்லாமல் இந்த தம்பி அனுப்பிச்சிருந்தாங்க. அது மாதிரி இவங்க ஒரு 6 ஃபைல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நான் படிக்காதவன் பேசிக், நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருக்கேன். இது நான் வந்து பெரிய படிப்பாளி, ரொம்ப அறிவாளியில் நான் சொல்கிறது இல்லை, உண்மையாக தான் நான் சொல்லுவேன். இது வந்து இவங்க சொன்னாங்க, இந்த இது வந்து வாய்ஸ் மெசேஜ்லேயும் என்கிட்ட சொன்னாங்க, அந்த ஃபோன்லேயும் சொல்கிறாங்க. இப்போ இதே மற்றவங்களா இருந்தால் அதை எடுத்து டப்புன்னு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு உங்களை இன்னும் பதட்டத்தை உண்டாக்குவாங்க. நான் சரி நம்ம கம்பெனி நம்ம கம்பெனியாக இருக்கணும், எதுவுமே ஒரு சிலதெல்லாம் மறைச்சி தான் கொண்டு போகணும் அப்படின்றதான் இருந்தேன். சரி, இவங்க இது பாசிபிளாக பாசிபிள் இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா சட்ட ரீதியெலாம் எனக்கு தெரியாது. சட்டம் தெரிஞ்சால் தான் நான் மேலே வந்திருப்பேன். எனக்கு எதுவுமே தெரியாது, ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ இந்த தம்பி வந்து ஒரு பாண்ட், ஆனால் உங்களை நம்பி நான் அனுப்புகிறேன் அப்படின்றாங்க. ஒருத்தவங்க நம்மளை நம்பி அனுப்புகிறாங்க, அது என்னன்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த நான் நம்ம கம்பெனியாக யாரோ நம்ம குரூப்பில் வந்து அந்த 4 இதே படிக்க முடியாது. கொஞ்சம் தூரம் படித்தேன், அதுக்கப்புறம் எல்லாம் சின்ன சின்ன எழுத்து. நான் என்ன லேப்டாப் வச்சுருக்கேன்னா எல்லாம் அதாவது கம்ப்யூட்டர் கூட ஓட்ட கம்ப்யூட்டர் தான் கிடக்கு. அது கூட மூளை ஓரம் கட்டி போட்டு பல வருஷம் ஆச்சு. லேப்டாப் வாங்கி அதில் பார்க்குற அளவுக்கு நம்ம இருக்குமா? அவ்வளோ பெருசாக? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க இப்போ சொல்கிறாங்க பாருங்கள், அந்த ஃபைல் அனுப்பிச்சிருக்கேன், அந்த கம்பெனிலேருந்து வந்திருக்குது, நாங்கள் போனதில்லை, இதெல்லாம் வந்து என்கிட்ட முன்னாடியே சொன்னாங்க. இதே நான் உங்கள்கிட்ட சொல்லலை. அதுக்கு தான் நான் ஒரு மறைமுகமாக ஒவ்வொரு வீடியோ போட்டால் அந்த தம்பி கூட பேசுனது வந்து நான் ஒரு மாதிரி ஆகிட்டேன், போயிட்டேன். இன்னும் அந்த தம்பி பேசுறதை கேளுங்க.
இதெல்லாம் பொய்யானதா அப்படின்னு நீங்க சிந்திக்கணும், யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரமேஷ், PPM ரமேஷனா இருக்கார் இல்லைங்க, அவர்கிட்ட எல்லா எஃப்ஐஆர்ஸும் நான் அனுப்பிச்சுட்ருக்கேன். அது மட்டும் இல்லாம 60 பக்கம் 60 பேஜஸுக்கு நாங்கள் கொடுத்த எவிடன்ஸை வந்து அவர்கிட்ட நான் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. அந்த எவிடன்சஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்ன குற்றம், அதாவது நம்ம சட்டம் என்ன சொல்லுது, உங்கள் கம்பெனி என்ன குற்றம் செஞ்சிருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி என்ன தீர்ப்பு வந்திருக்கு, அதையும் உங்கள் கம்பெனி இதுவும் நான் கம்பேர் பண்ணி 60 பக்கத்துக்கு நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நாங்கள் போலீஸ்க்கு எப்போவோ கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? அதாவது 4 மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கோம். அதை உங்கள் பார்வைக்கே நான் முன்வைக்கிறேன். யார் உண்மை பேசுகிறா அப்படிங்கிறது இன்னும் கூடிய விரைவில் வெளியே வந்துடும்.
ஸ்ரீநதி தம்பி சொன்னது உண்மை. அனுப்பிச்சாங்க ஒரு, அதான் சொல்கிறேன் பிடிஎஃப், அந்த பிடிஎஃப்ல அனுப்பிச்சிருக்காங்க. அது என்னன்னு கூட தெரியாது. அது 64 பக்கம் எஃப்ஐஆர் அது இதுன்றாங்க. நம்ம அந்த அளவுக்கு படிச்சிருந்தா தான் எங்கேயோ போயிருந்துருப்போம். படுறா படுறான்னு சொல்லும்போது படிக்கிறோமா? என்னைக்கு நம்ம பெரியவங்க சொல்கிறத கேட்குறோம். சரி, அது விடுங்க, அது என்னோட பர்சனல். இவங்க அனுப்பிச்சிருக்காங்க. அதை வந்து யாருக்கு அனுப்ப சொல்கிறாங்க என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ இந்த வீடியோவை நான் வந்து நேற்று நைட்டு பார்க்கல, இப்போ தான் பார்த்தேன். அதான் தூங்கி முழிச்சு நம்ம ஆட்ஸ்லாம் பார்த்து முடிச்சுட்டு தோட்டத்துக்கு கிளம்பலான்னு வந்தேன். சரி, மொதல் வீடியோவை போட்டுருவோம், போட்டுட்டு சொல்லுவோம். என்னைய வந்து நான் நல்லவனு காட்டிக்கிறதுக்கு இல்லை, இப்படிலாம் இருக்குது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வீடியோ போடுறதுக்கு எனக்கெல்லாம் விருப்பமே இல்லை. வீடியோ போடுற மனசும் போயிடுச்சு. ஏன்னா நான் லட்சக்கணக்கிலையும் கோடிக்கணக்கிலையும் யூடியூப்பில் சம்பாரிச்சிட்டேன். எல்லாரும் சொல்கிறீங்கல்ல, நீங்களே இது மாதிரி போடுவோம். உங்களுக்கு போடுறதுக்கெல்லாம் நிறைய பேர் யூடியூபர் இருக்காங்க, போடுவாங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரியே போடுவாங்க. எப்படியோ பண்ணுங்க.
சரி, இதை பற்றி யார் வந்து வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா MHI king maker அப்படிங்கிறவர் ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரு.
தம்பி சொல்கிறாங்களே MHI ஏதோ சம்திங் யூடியூப்பில் வீடியோ போடுறாங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, என் வீடியோவே அடுத்து நான் பார்க்க முடியாது. அதுக்கு கூட டைம் எனக்கு இருக்காது. ஏன்னா நான் வந்து தோட்டத்துக்கு போகிறோம், காலைல போகிறேன், ஏதாவது சின்ன சின்ன டைம் கிடைக்கும் போது போடுறது. ஒரு சில வீடியோக்காக 2 நாள்லாம் காத்து கிடந்துருக்கேன் நான். என்னமோ பணம் வருது பணம் வருதுன்றீங்களா, அதுக்காக காத்து கிடந்தேன். 4 நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் நான் காத்து கிடந்தேன். இந்த 10 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அதெல்லாம் பேசுகிறவனே நான் கிடையாது, அதுக்கு வேற ஆளை பாருங்கள்.
போதும்டா சாமி, இந்த யூடியூப்பில் போட்டது போதும். பழையபடி நான் ஃபேஸ்புக்கு போயிடுறேன், எனக்கு தேவையே கிடையாது. உங்களுக்கு நல்லா செய்ய போய் தான் நான் நாசமாக போயிட்டுருக்கேன். சரி, எனக்கு தேவையில்ல, நான் சொல்ல வந்து சொல்லிடுறேன். தம்பி சொல்லியிருக்காங்க, இந்த இதுவும் சொன்னாங்க, இந்த யூடியூப்காரங்ககிட்ட சொல்லியிருந்தா போயிருந்தேன்ட்டு. இதே தம்பி என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, ஒரு இந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு முன்னாடி என்கிட்ட, ஆனால் 10 நாள் வீடியோ போடாதீங்க, இல்லை உங்கள் மேலேயும் கேஸ் போடுவேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்போது இதேமாதிரி ஒவ்வொரு யூடியூப்காரன்ட்டே சொல்கிறேன்னா நீங்கள் வந்து விடுங்க. நாங்கள் அப்போ நான் சொன்னேன், எத்தனாம் தேதி வரைக்கும் நான் வீடியோ போடாமல் இருக்கணும்னு. அப்போ 10ஆம் தேதி வரைக்கும், இப்போ இது 4ஆம் தேதி நான் கேட்டேன், 4ஆம் தேதி வரைக்கும் போடாமல் இருந்தால் போதுமா அப்படின்னா அந்த 10 நாளைக்கு அதுக்கு முன்னாடி ரிசல்ட் தெரிஞ்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்குங்க அப்படின்னாங்க. அப்பயும் எனக்கு இருக்க முடியல. நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது இதுக்கு பேர் வேற ஒன்று சொல்கிறாங்க. எப்படின்னா, நான் வந்து கம்பெனியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசி ரொம்ப ஆளை இழுக்கிறேன்னா, நான் அப்படி எத்தனை ஆளை இழுக்கிறேன்? எனக்கு கீழே மொத்தம் 20 மெம்பர் தான் தெரியுங்களா. அதில் சிஎம் ஆகுறது எல்லாம் என் ரிலேட்டிவ், நான் கட்டின காசில், என் ஒய்ஃபு, எங்கள் அம்மா, இப்படி நான் என் காசில் தான் போட்டிருக்கேன். அடுத்தவங்களை மண்டை கழுவி வாழ வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. யாருக்கும் நான் பண்ணுறது கிடையாது. இந்த மனசாட்சியிலனா என்றைக்கும் நானும் பெரிய ஆளாக தான் இருப்பேன். எனக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க. பணம் பெரிய விஷயமே எனக்குலாம் கிடையாது. அப்பா சம்பாதிச்சு வச்ச சொத்துக்கே பெரிய இது இல்லை எனக்கு. அந்த அளவுக்கு நல்லா தான் இருக்கேன் நான், ஒன்றும் இது கிடையாது.
அவர்கிட்ட நான் சொன்னேன், பாருங்க இந்த போர் முரசு தவறா பேசியிருக்கிறாங்க, டிஃபமேஷன் கேஸ் நான் வந்து போட போறேன், அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறதுக்கு அவங்ககிட்ட அட்ரஸ் வாங்கி நோட்டீஸ் அனுப்பிச்சு விட்டாச்சு அப்படின்னு நான் சொன்னேன். சரி, நீங்களும் வந்து இதை போஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இது தவறான விஷயம், நான் என்னால் வந்து டிஃபமேஷன் கேஸ் உங்க மேலே போட முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொன்னாரு, இப்போ அவர் வந்து தவறு தெரியாம பண்ணிட்டாருன்னா கண்டிப்பா நாங்கள் கேஸ் போட மாட்டோம், ஆனா தெரிஞ்சு தவறு பண்றாங்கன்னா கண்டிப்பா அவங்க மேல கேஸ் போடுவோம். இன்னைக்கு ரெண்டாவது வீடியோ, நேற்று வந்து வீடியோவை வந்து அதை பிரைவேட் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு இந்த ஆர்டிகல் வந்து ரெண்டாவது வீடியோ போட்டிருக்காரு. அப்ப நான் அவர்கிட்ட முகவரி கேட்கிறேன், முகவரி கொடுக்க மாட்டேறாரு. நாங்க மணல் மாஃபியா, மண் மாஃபியா, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை இங்க கோயம்புத்தூர்ல எதிர்க்கோம். எல்லாமே மூஞ்சியை காட்டி நேருக்கு நேரா எடுத்து தான் நாங்கள் எல்லாமே எடுத்திருக்கிறோம். ஓகேங்களா? இந்த MHI king maker வந்து செய்யறாருன்னா மூஞ்சியை காட்டி நேரா எதிர்க்கணும் இல்ல. சரி, அவரை பத்தி இன்னும் உங்களுக்கு சொல்றேன். அவர் வந்து அவர் கீழே 200 பேர்த்த சேர்த்தி விட்டுருக்கிறாரு. எவ்வளோ? 200 பேர்த்த சேர்த்தி விட்டுருக்காரு. அவர் வந்து கிட்டத்தட்ட 9 சிஎம் மெம்பர்ஸை சேர்த்தி ஒவ்வொரு மாசமும் 54,000 ரூபா வந்து எடுத்திருக்கிறாரு. இந்த சீலிங் அமௌண்ட்ல ஹையஸ்ட் அச்சீவ் பண்ணி 54,000 ரூபா வந்து ஒவ்வொரு மாசம் எடுத்திருக்காரு. இந்த மாதிரி ஆட்கள் அந்த நிறுவனத்துக்கு சாதகமாக தான் பேசுவாங்க. 3 கடை வச்சிருக்கிறாரு, அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க, அது இதுன்னு 1008 பேர்த்த வந்து இந்த நிறுவனத்துல வந்து 200 பேர்த்த வந்து சேர்த்தி விட்டுருக்காரு. இவங்க உண்மை பேச மாட்டாங்க, அவங்களுக்கு சாதகம் எது அப்படிங்கறதான் பேசுவாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், முதல்ல சேர்ந்த 10,000 பேர் கண்டிப்பா 1 லட்சம் போட்டிருந்தாங்கன்னா 10 லட்சம் எடுத்திருப்பாங்க, நல்லா காசு சம்பாதிச்சிருப்பாங்க. பின்னாடி சேர்றான் பாத்தீங்களா, அவன் தான் கஷ்டப்பட போறான். கடைசியில சேர்ந்து இந்த நிறுவனம் மூடிட்டு போவான் பாத்தீங்களா, அந்த ரேஞ்சில் அந்த ஒரு வருஷம் கேப்ல சேர்ந்துப்பான் பாத்தீங்களா, அவங்க தான் கஷ்டப்பட போறான். நாங்க அவங்களுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். அந்த முன்னாடி சேர்ந்த 10,000 பேர் வந்து கண்டிப்பா கம்பெனி சூப்பர் கம்பெனி, இதுதான் வந்து பெஸ்ட் கம்பெனின்னு பேசுவான். அதை நம்பாதீங்க. நாங்க வந்து இந்த கம்பெனி இழுத்து மூடிட்டா சஃபர் ஆவாங்கல்ல, கஷ்டப்படுவாங்கல்ல, அவங்களுக்காக நாங்க உழைச்சிட்டு இருக்கோம். இது உறுதியா மோசடி. ஒரு மாசத்துல யார் உண்மை சொல்றான்னு தெரிஞ்சிடும். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
இல்லை, இப்போது எதுக்கோ பயந்துக்கிட்டோ எதுக்கோ இதெல்லாம் நான் ஒதுங்கலை.
கம்பெனியில் இருக்கவங்களே என்னை புரிஞ்சிக்கலல்ல. நான் யாருக்காக பேசுகிறேன், எதுக்காக பேசுகிறேன்னு புரிஞ்சிக்கலல்ல. ஒரு புரிதல், சின்ன புரிதல் இல்லாத கம்பெனியில் உள்ள மெம்பர்ஸு எதுக்காக பேசுகிறாங்க, ஏன் பேசுகிறாங்கன்னு கூட தெரியல. கொஞ்சம் வாய் மூடுங்க, கொஞ்சம் வாய் மூடுங்க. உங்கள் கருத்து என்னென்னா கொஞ்சம் வாய் மூடுங்க, மூடுங்க. எங்கே இதை பேமெண்ட் போடாமல் போயிடுவாங்களோன்ற பயம். இந்த செத்து செத்து வாழ்கிற பொழைப்பு தேவையா நம்மளுக்கு? இந்த பயந்து பயந்து பணத்தை போட்டுட்டு பயந்து பயந்து சாகணுமா? பரவாயில்ல பரவாயில்ல, உங்களுக்கு கிடைக்கிறது எனக்கு கிடைக்க தான் போகுது. நான் எதுக்கு குமரிக்கிட்டு இருக்கணும்? போதும் யூடியூப். முன்னாடி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்கன்னா குட் மார்னிங் குட் நைட் கூட நான் அவங்களுக்கு கரெக்டாக ரிப்ளை கொடுக்க முடியும். ஆனால் இப்போ நம்ம யூடியூப்பில் வீடியோ போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு கூட யாருக்கும் நான் ரிப்ளை கொடுக்க முடியல, ஒரு குட் மார்னிங் சொல்ல முடியல என்னால். அது மாதிரி ஃபேஸ்புக் பக்கமே என்னால் போக முடியல. எதுக்கு myv3 myv3ன்னு நான் பிடிச்சி வச்சுட்டு எதுக்கு சொல்கிற மாதிரி எல்லோரும் சொல்கிற மாதிரி நான் ஏன் முட்டு கொடுக்கணும்? யாருக்கு நான் முட்டு கொடுக்கணும்? யாருக்கு முட்டு கொடுக்கறனால எனக்கு என்ன பலன்? ஒன்றும் கிடையாது. இதை வாங்கின நல்ல பேர் தான் எனக்கு ரொம்ப பலன். நல்ல பேர் வாங்கிட்டேன், ரொம்ப நல்ல பேர் வாங்கிட்டேன்.